திருச்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் அமைச்சர் கே.என்.நேரு திறந்து வைத்தார். கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாக்க திருச்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தலைமை அலுவலகம் முன்பு போக்குவரத்து கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் இன்று தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். திருச்சி மண்டல போக்குவரத்து பொதுச் செயலாளர் குணசேகரன் ஏற்பாட்டில் திறக்கப்பட்ட தண்ணீர் பந்தலில் தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், நுங்கு உள்ளிட்ட ஜூஸ் வகைகள் மற்றும் நீர்மோர் ஆகியவற்றை அமைச்சர் கே.என்.நேரு பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்வில் மாநகராட்சி மேயர் அன்பழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இங்கிட்டு வந்துருங்க.
அம்மா, இப்படி திரும்பி பாருங்க.
அங்க நீங்க வந்து ஹைட்டா இருக்காங்க வந்து.
போங்க போங்க.
ஏய், இவர் யாருங்க?
கொஞ்சம் இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க கொஞ்சம்.
கொஞ்சம் இப்படி கொஞ்சம் போட்டோ
எடுத்து கொடு, வடிவத்தை எடுத்து கொடுப்பா.
வாங்க. வாங்க.